அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க நடிச்ச படம் ஒன்று இருக்குல்ல மேம், அது அந்த டைம்ல ரிலீஸ் ஆன டைம்ல வந்து பெருசா பேசல அப்படின்ற ஒரு இது இருக்கும். இப்போ இப்போ வந்து நான் வந்து ஆயிரத்தி ஒருவன் எனக்கு பிடிக்கும் அந்த மாதிரி ஒரு படம் வந்து இது வரைக்கும் ஆண்ட்ரியா நடிச்சது இல்ல, செல்வராகவன் டைரக்ட் பண்ணதில்ல, அப்படி இந்த மாதிரியான படங்கள் அப்போ நம்ம அவுட்புட் போடுறோம்ல, ரொம்ப கஷ்டப்பட்டு நடிக்கிறோம் எடுக்கிறோம்ன்றப்ப அதுக்கு வந்து அப்போ அந்த ரெகக்னிஷன் வந்து அப்ப கிடைக்காம லேட்டா கிடைக்கிறது எந்த அளவுக்கு ஒரு வருத்தமா இருக்கும் இல்ல சந்தோஷமா இருக்குங்கிறீங்கம்மா?
அதான் நீங்க சொல்லிட்டீங்களே Character artist.
இல்ல எந்த சந்தோஷமா இருக்கும் இப்ப இல்ல நம்ம அப்ப எதிர்பார்த்திருப்போம்ல மேம்.
நீங்க தான் சொல்லிட்டீங்களே ஆயிரத்தி ரெண்டுல நான் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், நீங்க தான் சொல்லிட்டீங்களே. அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி?
இல்ல நீங்க எதிர்பார்த்திருப்பீங்கல்ல.
நீங்க ரீமா சென் கிட்டயும் கார்த்திகிட்டயும் தானே போய் கேட்கணும், அவங்க தானே மெயின்.
சரி, ஒரு கேரக்டர் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா நீங்க எதிர்பார்த்திருப்பீங்கல்ல இந்த அவுட்புட்டுக்கு நம்ம நம்ம ரெஸ்பான்ஸ் இப்படி வரும்னு சொல்லிட்டு, அந்த ரெஸ்பான்ஸ் அப்ப கிடைக்காம லேட்டரா கிடைச்சது ஏதாவது வருத்தம் இருக்கா?
நான் கேரக்டர் ஆர்டிஸ்ட் தானே, என்கிட்ட வந்து கேட்டா எப்படி? அதான் நான் சொல்லிட்டேன், கேரக்டர் ஆர்டிஸ்டுக்கு அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க, ஃபீலும் பண்ண மாட்டாங்க. ஸோ
சரி.
by the way, I have a huge respect for so called character artist. அது தப்பு, சப்போர்ட்டிங் ஆக்டர் தான் கரெக்டான பேரு, ஓகேங்களா? Supporting actor. And அதுல நீங்க ஹாலிவுட் திரைப்படத்துல பாத்தீங்கன்னா நிறைய, மலையாளத்துலயும் பார்த்தீங்கன்னா நிறைய தடவை நிறைய வாட்டி லீட் ஆக்டர்ஸ் மற்ற படத்துல இன்னொரு படத்துல சப்போர்ட்டிங் ரோல்ஸும் பண்ணுவாங்க. ஏன்னா என்ன பார்க்கணும், ரோலை பார்க்கணும், அதுதான் முக்கியம். அந்த சப்போர்ட்டிங் ரோலுக்கு அவங்க அவார்ட்ஸும் வாங்குவாங்க. நிறைய நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஆனா தமிழ் சினிமாவில் மட்டும் நீங்க இப்படி கேரக்டர் ஆர்டிஸ்ட் அப்படி அப்படி அப்படின்னு சொல்றீங்க. ஆ, அது ரொம்ப தப்பு actually, because some of the best actors we have had in Tamil cinema are not lead actors, they are all supporting actors, இல்லைங்களா? பிரகாஷ் ராஜ், ஊர்வசி மேம், மனோரமா மேம், ஆ அவங்கெல்லாம் என்ன லெஜெண்டரி பெர்ஃபார்மர்ஸ். பார்த்து என்ன சொல்றீங்க? நீங்க கேரக்டர் ஆர்டிஸ்ட்னு சொல்றீங்களா? Legend, they are all legends. அவங்க அவங்க இல்லாம படமே நிக்காது. They are not lead actors, they are supporting actors, but their contribution to the film is so big. So எப்பவுமே கொஞ்சம் அந்த ரெஸ்பெக்டோட பேசு. கண்டிப்பா நானா எழுதுற ஸ்கிரிப்டை அது வந்து டைரக்டர்ஸ் கிட்ட போய் கேட்கணும், என்கிட்ட கேட்க கூடாது. யா டெஃபினெட்லி I wish எனக்கு வந்து மலையாளம் அவ்வளோ லைக் if I அந்த பாஷை எனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தா நான் அங்கே போய் செட்டிலாக இருப்பேன். Because they write very beautiful roles. And அங்கே வந்து இந்த இது இல்லை, ஒரு படத்தில் சோ மெனி மேல் ஆக்டர்ஸ், அவங்க வந்து இந்த படத்துல லீடா இருப்பாங்க, இந்த படத்துல சப்போர்ட்டிங்கா இருப்பாங்க, அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை அவங்க. ஆனா அவங்க படம் பாருங்க, ஃபோர் குரோர் பட்ஜெட் வந்து நூறு கோடி கலெக்ட் பண்ணும். அது எந்த இண்டஸ்ட்ரியில நடக்குது சொல்லுங்க? So that means the content speaks for itself. அவ்வளோதான்.
அது ஆக்ட்ரஸ் மட்டும் இல்லைங்க, பொதுமக்களுக்கே பிரச்சனையா இருக்க போகுது. We have to learn how to live with A I and uh, how do I say, A I should work for us. We should not, it should not be the other way.